திருநெல்வேலி அல்வாக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, அருவா வெட்டுக்கும் ஃபேமஸ் அப்படிங்கிறத நேற்று மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாங்க திருநெல்வேலியை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற நபர். எதனால இந்த கொலை அரங்கேறிச்சு? ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிற ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர், அவருக்கே இந்த நிலைமை. திருநெல்வேலியில நேற்று மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது அந்த கொலை தான். அந்த கொலையினுடைய பின்னணி என்னன்னா, இடத்த ஆட்டையை போடணும். இடத்த ஆட்டையை போடுறதுக்கு அந்த கிருஷ்ணமூர்த்தி எப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்கிறாரு, எப்படியெல்லாம் இந்த அரசாங்கத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இவரை பழி வாங்கணும்னு வேலை செஞ்சாங்க. இதுல மாநிலத்தின் முதலமைச்சர் எங்க போனாலும் உட்காந்துக்கிட்டு வீடியோ பேசுவார், எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுவார். நான் வந்து சமூக நீதி காவலர், அது இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களின் காவலர், சிறுபான்மையின மக்களுக்கு பிரச்சனைனா ஓடோடி நான் தான் வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த மு.க. ஸ்டாலின் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கிற நபரே அந்த சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஜாகிர் ஹுசைனை ஓட ஓட வெட்டி கொலை செஞ்சிருக்கிறாங்க. எதுக்காக? வெறும் இடத்திற்காக. முன்பகையோ இல்லை முன் விரோதமோ எதுவும் கிடையாது. இடத்துக்காக திட்டமிட்டு பல கோடி ரூபாய் மதிப்பான அந்த இடத்தை எப்படியும் ஆட்டையை போட்டலாம், அதுக்கு தடையா இருக்கிறது இந்த ஜாகிர் ஹுசைன் என்கின்ற ஓய்வு பெற்ற காவல் துணை ஆய்வாளர் தான். அவரை காலி பண்ணிட்டா ஒட்டுமொத்த இடத்தையும் ஆட்டையை போடலான்னு திட்டமிட்டு இதை நிறைவேற்றிருக்காங்க. அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். காவல்துறையுடைய உதவி ஆய்வாளராக பணிபுரிஞ்ச 39 ஆண்டு காலம் தன்னுடைய பணிவை நிறைவு செய்து வீட்டில் இருந்த ஜாகிர் ஹுசைன் அவர் நேற்று மசூதிக்கு போயிட்டு தொழுதுட்டு வர்ற வழியில காலையில 6:30 மணிக்கு சில சமூக விரோதிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டாரு அப்படின்ற செய்தி பரவுச்சு. அந்த செய்தியை பின்னணியில ஏற்கனவே ஜாகிர் ஹுசைன் அவர்கள் தான் வந்து கொலை செய்யப்படலாம், தன்னை வந்து கொலை செய்வதற்கு ஒரு 30-32 பேர் எப்போதுமே தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முன்கூட்டியே காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஜனவரி மாதமே இது குறித்து புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. காவல்துறை ஆய்வாளர்கள்ட்ட புகார் கொடுத்திருக்கிறாங்க, மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட புகார் கொடுத்திருக்கிறாங்க, முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு புகார் கொடுத்திருக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை காவல்துறை எடுக்கல அப்படிங்கிறது தான் இந்த கொலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கு. எதனால இந்த கொலையை திட்டமிட்டு செஞ்சாங்க அப்படின்னா, கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் திமுகவினுடைய அனுதாபி, திமுகவினுடைய கட்சிக்காரரே, நேரடியாக திமுக கட்சியில பணியாற்றக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி என்கின்றவர் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் திட்டமிட்டு, அதாவது இஸ்லாமியர்களுடைய இடங்கள் இருக்கு, வக்பு வாரிய இடங்கள் இருக்கு, அந்த வக்பு வாரிய இடங்களை எப்படியாவது ஆட்டையை போட்டுடலாம், அங்க போனா தன்னை மதம் மாற்றிக்கொண்டால் அங்கே போனால் நமக்கு பணம் கிடைக்கும், நமக்கு வந்து நிறைய சொத்து கிடைக்கும், நிறைய சுகம் கிடைக்கும் அப்படின்னு திட்டமிட்டு பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு ஏற்கனவே இஸ்லாமிய பெண் ஒருத்தவங்களை டைவர்ஸ் பண்ண வச்சு அந்த டைவர்ஸ் ஆன பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக தானும் இஸ்லாமியராக மாறி தன்னுடைய பேரை முகமது தௌஃபிக்னு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த பொண்ணினுடைய இடத்தை எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வக்பு இடத்தை கை வைக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற அந்த தௌஃபிக்.
அப்போ அந்த கிருஷ்ணமூர்த்தி இது போன்ற தொடர்ச்சியாக செயல்களில் ஈடுபடுறாரு. சொத்துக்களை ஆட்டைய போடுறதுக்காகவே தன்னை மதம் மாற்றிக்கொண்டு, தன்னை சிறுபான்மையினர் என்று மாற்றிக்கொண்டு, தன்னை இஸ்லாமியராக மாற்றிக்கொண்டு இந்த வேலையை செய்கிறாரு அப்படிங்கிறத இந்த ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிற காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற துணை ஆய்வாளர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு இது குறித்து தொடர்ச்சியாக புகார்களை தெரிவிக்கிறார். ஏன்னா அவரு வந்து அந்த இதுல வந்து முத்தவள்ளியாக இருக்கிறாரு. அந்த வக்பு சொத்துக்களுக்கு முத்தவள்ளியாக இருக்கிறாரு. ஒரு இது மசூதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதுல முத்தவள்ளியா இருக்கிற இந்த ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிற இந்த சமூக செயற்பாட்டாளர் இந்த இடத்தை ஆட்டையை போட நினைச்ச கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக்கை தடுத்து நிறுத்துவதற்கு எல்லா வகையான வேலைகளையும் செஞ்சிருக்காங்க. அதுல குறிப்பாக வக்பு இடத்தை தொடர்ச்சியாக இவங்க ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, திருநெல்வேலி டவுன்ல மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க வக்பு சொத்துக்களை ஆட்டையை போடுறதுல திமுகவுக்கு வந்து நிகர் வந்து யாருமே கிடையாது. ஏன்னா நிறைய சான்றுகளோட நம்ம சொல்ல முடியும். திருச்சியில குறிப்பாக 2 தர்கா, அந்த 2 தர்காவினுடைய இடங்களையும் ஹசனுல்லா ஷா தர்காவா இருக்கட்டும் அல்லது அனார் பார்க் தர்காவா இருக்கட்டும், அந்த தர்காவினுடைய இடத்தை ஆட்டையை போடுறதுக்கு திமுகவினுடைய அனுதாபிகள், திமுகவினுடைய பினாமிகள் தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாநகராட்சி அரசே வந்து அதை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து பேசக்கூடிய ரிஸ்வான் அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு எப்படியாவது அவரை கைது செஞ்சிடணும் அப்படின்னு நேற்றெல்லாம் புகார் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இது தமிழ்நாடு முழுக்க இந்த வக்பினுடைய இடங்களை எப்படியாவது ஆட்டையை போடணும்னு திமுக அரசாங்கம், திமுகவினுடைய அனுதாபிகள், திமுகவினுடைய 200 ரூபா ஊப்பிக்கள், ஒட்டு திண்ணைகள் திட்டமிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மத்திய ஒன்றிய அரசாங்கம் இந்த வக்பினுடைய இடங்களை எப்படியாவது ஆட்டையை போட்டணும்னு அவங்க ஒரு பக்கம் கங்கணம் கட்டுறாங்க. நீ பெரியவனா நான் பெரியவனா, ஆட்டையை போடுறதுல நீ ஸ்பெஷலிஸ்டா நான் ஸ்பெஷலிஸ்டா அப்படின்னு திமுகவும் பாஜகவும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த 2 பேர் சண்டையில உடையிறது என்னமோ சிறுபான்மையினர்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய மண்டைகள் தான். அவங்க மண்டை உடையிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு உயிரும் பறி போயிருக்கு. இந்த தௌஃபிக் அப்படிங்கிற இந்த கிருஷ்ணமூர்த்தி திட்டமிட்டு இந்த இடத்த ஆட்டையை போட்டு எப்படியாவது அதை விற்பனை செய்தரலாம் அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்காரு. முதல்ல இந்த வக்பினுடைய இடத்திற்கு லீஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக கடை கட்டி கொடுத்தாலோ அல்லது வேறு யாருக்காவது வீடு கட்டி கொடுத்து அதை வாடகைக்கு விட்டாலோ அதில் காசு வரும் அப்படின்னா அதுக்காக புரோக்கர் வேலை பார்க்க வந்தவர் தான் இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக். அதை பார்த்தவர் எப்படியாவது இந்த இடத்த ஆட்டையை போட்டோம்னா இதை நமக்கு சொந்தமாக்கிக்கலாம், இந்த திமுக காரங்க எப்பவுமே எதை பார்த்தாலும் தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருப்பாங்க. அது மண்ணாக இருக்கலாம், அல்லது மலையாக இருக்கலாம், அல்லது ஆற்று மணலாக இருக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆட்டையை போடுறது தான் வரலாறு. ஏற்கனவே அது நிறைய வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணாசை அப்படிங்கிறதுலையும் திமுக வந்து சளைச்சவங்க கிடையாது. ஏன்னா இளைஞரணி செயலாளர் கரூரில் மகளிர் அணி செயலாளர் இடுப்பு பிடிச்சி கிள்ளவங்க தானே. அப்படி முழுக்க எதை பார்த்தாலும் தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிறதுல திமுகவுடைய அனுதாபிகள் எப்பவுமே இருப்பாங்க. அப்படித்தான் இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக் அந்த இடத்த ஆட்டையை போட்டணும்னு எல்லா வகையான ஃபோர்ஜரி வேலையும் பார்த்துருக்காங்க. இந்த ஃபோர்ஜரி வேலையில இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக்கு உடந்தையாக இருந்தது திமுகவினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அருணன் அப்படிங்கிறவர். அந்த அருணன் யாரு அப்படின்னு பார்த்தா அவரு மின்சாரத்துறை அமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அது இல்லாமல் திமுகவினுடைய மிக முக்கிய அமைச்சரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர். முதலமைச்சர் கூட படம் எடுத்துக்கிட்டதுனால அந்த முதலமைச்சர் கூட எடுத்த படத்தை கொண்டு போய் அங்கே இருக்கிற காவல்துறை ஆய்வாளர், அங்கே இருக்கிற காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர், மின்சாரத்துறை அலுவலர், இப்படி எல்லாத்தையும் அந்த படத்தை காமிச்சு நான் ஆளுங்கட்சிக்காரன் தெரியுமா, நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணிட முடியும் அப்படின்னு மிரட்டி தன்னுடைய காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இருந்திருக்கார். அப்படி அந்த அருணன் வந்து இந்த முத்தவள்ளி ஜாகிர் ஹுசைன் அவருடைய கையெழுத்தை போட்டு இபி கரண்ட் கனெக்ஷனையே மாற்றிருக்கிறான். எதுக்கு? அந்த லீஸுக்கு கொடுக்குற இடத்தை வக்புனுடைய இடத்திற்கு முத்தவள்ளி தான் இப்போ இதுக்கு கரண்ட் கனெக்ஷனுக்கு கையெழுத்து போடணும். அப்படி ஜாகிர் ஹுசைனுடைய லெட்டர் பேடை திருடி அதே போல ஒரு லெட்டர் பேடை வடிவமைச்சு அந்த லெட்டர் பேடில் கையெழுத்து போட்டு முத்தவள்ளி கையெழுத்து போட்டு கொடுத்தது போல இபி ஆஃபீஸில் போய் கரண்ட் பில் கனெக்ஷனை மாற்றி இருக்கிறாரு இந்த அருணன் என்கின்ற இந்த பச்சை துரோகி. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஜாகிர் ஹுசைன் புகார் கொடுத்துருக்காரு, மின்சாரத்துறையில் கொடுத்துருக்காரு. மின்சாரத்துறையில் கொடுத்த புகாருக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இது உங்கள் கையெழுத்து இல்லையா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கரண்ட் கனெக்ஷனை மாற்றி மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பார்த்து காண்டான அருணன் அப்படிங்கிறவரும் இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவங்களும் எப்படியாவது திட்டமிட்டு இந்த ஜாகிர் ஹுசைனை காலி பண்ணிடணும், இவன் மட்டும்தான் தடையா இருக்கிறான் அப்படின்னு அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தலான்னு திட்டமிட்டுருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவுவதற்காக டவுன் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷனாக Tirunelveli town panchayat police station ஆய்வாளராக இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன், இந்த கோபாலகிருஷ்ணன்ற பேர் பல இடங்கள்ல அடிபடுது. அந்த கோபாலகிருஷ்ணன் ஆய்வாளரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவர் மீது, யாரு, ஜாகிர் ஹுசைன் மீது பிசிஆர் வழக்கு தொடுக்கிறாங்க. பிசிஆர் வழக்கினுடைய நோக்கம் என்ன, பிசிஆர் வழக்கு எதுக்காக பயன்படுத்தணும், எதுக்காக அந்த சட்டப்பிரிவு கொண்டு வரப்பட்டுச்சு, அதெல்லாம் எல்லாத்தையும் இன்னைக்கு இருக்கிற காவல்துறை ஆய்வாளர்களும் சரி, இங்கே இருக்கிற அரசாங்கமும் சரி, புகார் கொடுக்கிறவங்களும் சரி, முழுக்க முழுக்க அதெல்லாம் மறந்துட்டு ஒருத்தரை பழி வாங்கணும், ஒருத்தரை கைது பண்ணி சிறைப்படுத்தணும், ஒருத்தரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா உடனடியாக பிசிஆர் வழக்கு கொடுத்துட்றது. பிசிஆர் வழக்கு கொடுத்தா 41A summon கொடுக்கணும், முறைப்படி விசாரணை நடத்தணும். அப்படி விசாரணை நடத்தி அதன் பிறகுதான் அந்த வழக்கு பதிவு செய்யவே படணும். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. பிசிஆர் வழக்குன்னு யாராவது புகார் கொடுக்குறாங்களா, உடனடியாக கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு பிசிஆர் வழக்கை போட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த நபரை, எதிர்த்தரப்பில் இருக்கிற நபரை கைது கொண்டு போய் சிறைப்படுத்திடணும். உடனடியாக அவருக்கு வந்து தண்டனை பெற்றுக் கொடுத்துடணும். இப்படித்தான் அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. உண்மையிலுமே பிசிஆர் வழக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு, அவருடைய இழிநிலையை போக்குவதற்கு, அவங்களுக்கான சிக்கல்களை தீர்ப்பதற்கு இங்கு பொது சமூகமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை கீழ்நிலையில வச்சு பார்க்கறதுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது தான் இந்த பிசிஆர் வழக்கு. ஆனால் அந்த பிசிஆர் வழக்கை ஒரு பகடக்காயாக, ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாடு முழுக்க பிசிஆர் வழக்குகள் அப்படித்தான் பதிவு செய்யப்படுது. 1-2 இருக்கலாம், விதிவிலக்காக 1-2 வழக்கு உண்மையிலுமே தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது அந்த பிசிஆர் வழக்கு பயன்படும். ஆனால் மீதி 98 விழுக்காடு பிசிஆர் வழக்குகள் இப்படி பொய் வழக்காக, போலி வழக்காகத்தான் போடப்படுது. எதனால இதை நம்ம அழுத்தி சொல்றோம்னா, இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிற நபர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் அவர் இஸ்லாமியராக கன்வெர்ட் ஆயிட்டார்.
இஸ்லாமியராக கன்வெர்ட் ஆனதுக்கு எல்லா ஆதாரங்களும் இருக்கு. முகமது தௌஃபிக்னு தன்னுடைய பேரை மாற்றிக்கிட்டாரு. ஆனால் எந்த சாதி சான்றிதழ்லையோ மத சான்றிதழ்லையோ அல்லது அவருடைய சர்டிஃபிகேட்லையோ அதை மாற்றிக்கலை. அப்போ அவருடைய நோக்கம் தெளிவாக தெரியுது, எப்படியாவது இஸ்லாமியருடைய சொத்துக்களை ஆட்டையை போட்டுடலாம், இஸ்லாமியராக மாறிட்டா சிறுபான்மையினர்னு சொல்லி இங்கே ஒரு அடையாளத்தை காமித்து கொண்டு இங்கே இருக்கிற மற்றவர்களுடைய அந்த உழைப்பை திருடிக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையில சிறுபான்மையின மக்கள் இங்கே கஷ்டப்படுறதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. இங்கு பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற இந்த மத அமைப்புகளும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒடுக்குறாங்க, மிதிக்கிறாங்க, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. இஸ்லாமியராக மாறிட்டா பணம் கிடைச்சிரும், எப்படியாவது அந்த சொத்துக்களை ஆட்டையை போட்டுடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கிருஷ்ணமூர்த்தி மாறி இருக்கிறார். ஆனால் அவர் கொடுத்த பிசிஆர் வழக்கை காவல்துறை எப்படி ஏற்றுக்கொண்டது? அப்போ முழுக்க முழுக்க இது பழிவாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக பிசிஆர் வழக்கை பதிவு செஞ்சிருக்காங்க. இஸ்லாமியராக மாறிட்டா அவர் இந்துவே கிடையாது. இந்து கோட்பாட்டுக்குள்ள வந்தால்தான் நீங்கள் இங்கே தாழ்த்தப்பட்டவர், இங்கே பிற்படுத்தப்பட்டவர், இங்கே ஒடுக்கப்பட்டவர், இந்த இதெல்லாம் வரும். இஸ்லாமியர்களுக்கு அது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதனால காவல்துறை ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் பிசிஆர் வழக்கு பதிவு செஞ்சார்? இப்ப இதை எதிர்த்து ஜாகிர் ஹுசைன் அவர்கள் ஜனவரி மாசமே வீடியோ போடுறாரு, அதுக்கப்புறம் புகார் தெரிவிக்கிறாரு, பிசிஆர் வழக்கை நீங்க ரத்து பண்ணணும், அவர் இஸ்லாமியராக கன்வெர்ட் ஆயிட்டாரு, கன்வெர்ட் ஆனவர் எப்படி கொடுத்த வழக்கை நீங்கள் வச்சுக்கலாம், ஏன்னா அவரும் காவல்துறை உதவி ஆய்வாளராக வேலை செஞ்சவர், அவருக்கும் சட்டம்னா என்னன்னு தெரியும்ல. இந்த காவல்துறையில இவ்வளவு முறைகேடு நடக்குதுன்னு சொல்லி அந்த வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு. விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டு வந்த அந்த ஜாகிர் ஹுசைன் அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்களுக்கு அவர் வெளிப்படையாக அங்கே நம்ம விசாரிக்கும் பொழுது தெரியுது, அந்த முத்தவள்ளியாக இருந்து இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல எல்லா மத மக்களுக்கும் எல்லா சமூக மக்களுக்கும் அவரால் முடிஞ்ச உதவிகளை தொடர்ச்சியாக ஜாகிர் ஹுசைன் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ மக்கள் மத்தியில் அவர் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் ஒரு சீர்திருத்தவாதியாகவும் தான் அவர் பார்க்கப்படுறார். அப்படிப்பட்ட ஜாகிர் ஹுசைனு இவர் மீது பிசிஆர் வழக்கு கொடுத்தது செல்லாது, அதை நீங்கள் ரத்து பண்ணணும்னு தொடர்ச்சியாக புகார் கொடுத்து அது மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆன்லைனில் புகார் கொடுக்கறது, வாங்குறது, ஆன்லைனில் புகாரை ஏற்றுக்கொண்டோங்கிறது, அப்புறம் டிஸ்க்ளோஸ் பண்ணி அதை அனுப்பிடுறது, அந்த வழக்கை டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டோம், அதில் வந்து முகாந்திரம் இல்லை, எந்த விசாரணையும் நடத்தலைன்னு ஜாகிர் ஹுசைன் திருப்பி திருப்பி அழுத்தி சொல்றாரு. அவருடைய மகனும் அதைத்தான் குறிப்பிட்டார். நேற்று அவருடைய மகன் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் இந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. ஆனால் இந்த அரசாங்கத்தை காரி துப்புற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் யார் வேணாலும் எனக்கான நீதியை பெற்றுக் கொடுங்க, நான் உங்க கூட நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவருடைய மகன், தந்தையை இழந்த மகன் அந்த வார்த்தையை அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. தந்தையை இழந்த மகனுக்குத்தான் தெரியும் அந்த வழி என்னங்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஐயா மு க ஸ்டாலின் இதன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு அவர் செய்தி அனுப்பியிருக்காரு, ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி வக்புடைய இடத்தை இவங்க ஆட்டையை போட நினைக்கிறாங்க, அப்போ இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, என் மீது பிசிஆர் வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு இது எல்லாத்தையும் முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு அனுப்பியிருக்காங்க. முதலமைச்சர் சிறுபான்மையின பாதுகாவலர், சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் உடனடியாக ஓடோடி வந்து கேட்பேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஏன் கேட்கல? நீங்கள் கேட்காதனால, உங்களுடைய அலட்சியத்தினால திருநெல்வேலியில போய் அல்வா திங்க தெரியுது இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு. ஆனால் அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அதே டவுன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஜாகிர் ஹுசைன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு காவல்துறையை கேட்கறதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இல்லையா? முதலமைச்சருக்கு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது. இப்போ 200 ரூபா ஊப்பிகள் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி 1000 புகார்கள் வரும், 1000 குற்றச்சாட்டுகள் வரும், அதையெல்லாம் போய் முதலமைச்சர் கண்காணிச்சுட்டு இருக்க முடியுமா? அப்புறம் கண்காணிக்க முடியலன்னா எதுக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவு? அதுக்கு எதுக்கு தனியாக ஒரு செக்ரட்டரியை போட்டு அந்த செக்ரட்டரி வந்து அங்கே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கா எடுக்கலையான்னு பார்க்க முடியலன்னா அவருக்கு எதுக்கு சம்பளம்? எதுக்கு அப்படி ஒரு துறை? முதலமைச்சருடைய தனிப்பிரிவுன்னு ஒரு துறையை தொடங்கி அதில் வர்ற புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் அங்கே இருக்கிற மக்களுடைய வரிப்பணம் அவர்களுக்கு சம்பளமாக கொடுக்கப்படுது. அந்த வேலையை அவர்கள் சரிவர செய்யலைன்னா அதை கண்காணிக்க வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. முதலமைச்சர் கண்காணிக்க தெரியலன்னா எதுக்கு முதலமைச்சர்? பதவியை விட்டு கீழே இறங்கி போயிருங்க. இது முதல் கொலையா? இந்த மாதிரி இஸ்லாமிய மக்கள் மீது நடத்தப்படக்கூடிய இது மூணாவது கொலை சமூக செயற்பாட்டாளர் மீது. ஏற்கனவே இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பக்கத்தில் இருக்கிற கல் குவாரிகளில், மணல் குவாரிகளில் இந்த மாதிரி அதிகப்படியான கற்களை உடச்சி எடுத்துட்டு போகிறாங்க, கனிம வளங்களை திருடிட்டு போகிறாங்க அப்படின்னு ஏற்கனவே அங்கே இருக்க ஒருத்தர் புகார் கொடுத்து, ஜவஹர் அலி புகார் கொடுத்து, அந்த ஜவஹர் அலியை சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு அறியப்பட்ட நபரை சமூக விரோதிகள் லாரியை விட்டு அடித்து ஏற்றி கொன்னான். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? கைது பண்ணி சிறைப்படுத்திட்டோம், குண்டாஸ் வழக்கு போட்டுட்டோம், அங்கே வந்து உடனடியாக ரைடு நடத்திட்டோம், அதுக்கப்புறம் அது நடக்காமல் இருக்கா? இன்னமும் கீரனூர் பக்கத்தில், இன்னமும் திருமயம் பக்கத்தில், இன்னமும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் கல்குவாரியில இருந்து கல்கள் ஏற்றுமதி செய்யப்படுது, கற்கள் திருடப்படுது, கனிம வளங்கள் திருடப்படுது. ஏன் நீங்கள் அதை தடுத்து நிறுத்தலை? ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பேருக்கு ரைடு நடத்துறது. இதே போல போதைப் பொருள் விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய வாசிம் அக்ரம் அப்படிங்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர், எனக்கெல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர், இந்த மாதிரி இவன் கஞ்சா விற்கிறான், திமுகவினுடைய அனுதாபி, திமுகவினுடைய கட்சியில் இருக்கிறவன், இங்கே புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் கல்குவாரி நடத்துகிறவன் யாரு, கல்குவாரி உரிமையாளர் யாரு, லாரியை விட்டு ஏற்றி கொண்டது யாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ ஜாகிர் ஹுசைனை கொலை செய்த அவர் யாரு அப்படின்னா திமுகவினுடைய அனுதாபி, அதையும் நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வாணியம்பாடியில் வாசிம் அக்ரம் அவரை வந்து கொலை செய்ய திட்டமிட்டது திமுகவினுடைய அனுதாபி, திமுகவினுடைய கட்சிக்காரன். அவன் கஞ்சா விற்கிறான், அதை வந்து காவல்துறையில் அவர் எடுத்து சொல்றாரு, போட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறதுனால காவல்துறை ஆய்வாளர் அங்கே வந்து சம்பந்தப்பட்ட கஞ்சா வியாபாரிக்கு போட்டு கொடுத்து அவன் வந்து வெட்டி கொலை செய்கிறான். பெயிலில் வெளியே வந்தவன் 2 நாளில் வந்து வெட்டி கொலை செய்கிறான். இப்படி தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு. சிறுபான்மையின மக்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் வெக்கமே இல்லாமல் எப்படி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையின மக்களினுடைய பாதுகாவலர் நாங்கள் தான், இங்கு எந்த சமூக குற்றமும் நடக்கலை, சட்டம் ஒழுங்கை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க போகிறோம். இப்போ அந்த இரும்பு கரம் எங்கன்ற கேள்வி தான் எங்களுக்கு வருது. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போனீங்க, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போனீங்க, சுற்றுப்பயணம் நீங்கள் போயிட்டு வந்த பிறகும் அங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு அங்கே இந்த மாதிரி கொலைகள் நடக்குது அப்படின்னா உங்கள் இரும்பு கரத்தை ஈயம்பித்தால பேரிச்சம்பளத்துக்கு எதுவும் போட்டுட்டீங்களா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதை எதையுமே கண்காணிக்காம வெளியில வந்து திராவிட மாடல் அரசு நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எப்படி நாக்கு கூசாம பொய் சொல்றீங்க? உண்மையிலுமே சோத்துல உப்பு போட்டு திங்கிற யாரும் இவ்வளவு பொய் பேச மாட்டாங்க. பொய் பேசலாம், கவுண்டமணி சொல்றது போல பொய் பேசு பிரச்சனை இல்லை, ஆனா ஏக்கர் கணக்கில் பேசாத அப்படிங்கிறது போல ஏக்கர் கணக்கில் பொய்யா அடிச்சு விடுறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு. இதுல வக்பு வாரியம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வேண்டியது வந்து வக்பு வாரியம் தான். வக்பு வாரிய சொத்துக்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க ஆட்டையப்படப்படுது. வக்பு வாரியத்தினுடைய தலைவர்னு ஒருத்தரை போட்டு வச்சு அதுக்குன்னு ஒரு துறையை போட்டு வச்சு சிறுபான்மையில பாதுகாவலர் அப்படின்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதுக்குன்னு ஒரு அமைச்சரை போட்டு வச்சிருக்காருல்ல, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? அவர்களுடைய பார்வைக்கு இதெல்லாம் போகுதா போகலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு தர்காவினுடைய இடங்களும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு 1956 ரெக்கார்ட் படி இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த ரெக்கார்டு அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த இடத்தை ஆட்டையை போடுறதுக்கு சமூக விரோதிகள், அமைச்சருடைய பினாமிக்கள்னு சொல்லப்படுது, அது யாரு என்னங்கிறது நமக்கு தெரியல. அப்படி நிறைய நபர்கள் அந்த இடத்தை ஆட்டையை போடணுங்கிறதுக்காக திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. வக்பு வாரியத்துக்கு இது குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனால் வக்பு வாரியம் நேரடியாக இதில் தலையிடலை. அப்போ வக்பு வாரியத்தினுடைய எண்ணம் என்னவா இருக்கு? திமுக கொடுக்குற அந்த 2 சீட்டு 3 சீட்டை வைத்துக்கொண்டு சிறுபான்மையின பாதுகாவலர்னு அவங்க சொல்ற அந்த பட்டத்தை வைத்துக்கொண்டு அவங்கள நம்பி நம்பி ஒட்டுமொத்த இடத்தையும் அவங்களுக்கு வந்து தாரை வாத்து கொடுத்துட்டு என்னங்க பண்றது? அவங்க மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் நம்மளுடைய பாதுகாப்பாங்க அப்படின்னு நம்பி நம்பி ஏமாந்து கடைசியில் தெருவில் நிற்க போறீங்களா? இப்போ இறந்திருக்கிற இந்த ஜாகிர் ஹுசைன் முத்தவள்ளி, நீங்கள் சாதாரண ஒரு இஸ்லாமியரை கொன்னுட்டாங்க அப்படின்னா கூட சரி ரைட்டுன்னு சொல்லலாம். ஒரு முத்தவள்ளியாக இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரு நபரை படுகொலை செஞ்சிருக்கிறான். இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகள் எதுவுமே பொங்கலையே. அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த மாதிரி திமுக தொடர்ச்சியாக அநீதி செய்யுது, தொடர்ச்சியாக இந்த மாதிரி தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆத்து மணல் கொள்ளையிலிருந்து, கனிம வள கொள்ளையிலிருந்து, இயற்கையை அழிக்கிறதுல இருந்து, லஞ்சம் வாங்குறது, ஊழல் செய்யறது, இப்படி திட்டமிட்டு சாராயம் விற்கிறது, இப்படி நிறைய குற்றங்களை செய்கிறாங்க. அந்த திமுக கட்சியை வெல்ல வைத்து சாத்தானின் பிள்ளைகளாக நீங்க மாறிட்டீங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் சொன்ன வார்த்தையை தூக்கிக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிவிட்டார் சீமான்னு தெரிஞ்ச இந்த இஸ்லாமிய அமைப்புகள் யாராவது ஒருத்தர் இந்த ஜாகிர் ஹுசைனுடைய படுகொலையவோ அல்லது ஜவஹர் அலியுடைய படுகொலையவோ அல்லது வாசி மக்களுடைய படுகொலையவோ இவர் இஸ்லாமியர் கொல்லப்பட்டுட்டார், சிறுபான்மையின மக்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை, அநீதிக்கு எதிராக இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது, அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவரே உண்மையான ஜிகாதி அப்படின்னு சொல்லுது. அந்த ஜிகாதியாக செயல்பட்ட இந்த 3 நபர்களையும் திட்டமிட்டு சமூக செயற்பாட்டாளர்கள் மீது தாக்குதல் நடத்தி திமுகவுடைய கட்சிக்காரர்கள், திமுகவுடைய அனுதாபிகள் இந்த மாதிரி தவறை செய்கிறாங்களே, இதுக்கு என்ன நடவடிக்கை திமுக எடுத்திருக்கு அப்படிங்கிற கேள்வியை ஏன் இதுவரை ஒரு இஸ்லாமிய அமைப்பு எழுப்பல? அப்ப இஸ்லாமிய அமைப்புகளுக்கு தன்னுடைய இஸ்லாமிய மக்கள் மீது அக்கறை இல்லை, இஸ்லாமிய சொத்துக்கள், வக்பினுடைய சொத்துக்கள் மீது அக்கறை இல்லை. அந்த சொத்துக்கள் இருந்தாதான் நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தோ அல்லது அவர்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடுகளை அந்த இடத்துல எடுத்து கொடுத்தோ. இப்போ ஜாகிர் ஹுசைன் அந்த இதை வக்ஃபினுடைய இடத்தை வந்து அவர் பாதுகாக்கணுன்றதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் அதுதான். இஸ்லாமிய பெருமக்கள் எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் நிறைய பேர் நிர்கதியாக நிற்கிறாங்க. இந்த இடத்தை, இந்த முகமது தௌஃபிக்குங்கிற கிருஷ்ணமூர்த்தி ஆட்டையை போட இருந்த இடத்த அவன்கிட்ட இருந்து மீட்டு ஏழை மக்களுக்கு கொடுத்து அவர்கள் வீடு கட்டி கொள்வதற்கு அந்த இடத்தை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு உயர்ந்த சிந்தனையில செயல்பட்டிருக்காரு. அவர் மீது இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவரை கொலை செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் பொங்கி இருக்க வேண்டாம். இந்நேரம் கோட்டையை நீங்கள் முற்றுகையிட்டிருக்க வேண்டாம். இப்படி ஒவ்வொருத்தராக நீங்கள் அடிபட்டு போகும் பொழுது, ஒவ்வொருத்தராக இப்படி இழப்புக்கு உள்ளாகும் பொழுது நீங்கள் கண்டுக்காம வெறுமன அற்ப இந்த 2 சீட்டு ஒரு சீட்டுக்காக திமுகவினுடைய காலில் விழுந்து கிடப்பது எவ்வளவு பெரிய அவமானம். திமுக கட்சியில் இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் எல்லாருக்கும் தெரிந்தவர், நல்ல ஆபாச பேச்சாளர், திமுகவினுடைய கட்சிக்காக அரும்பாடு ஆற்றிட்டு இருக்கவர், கருணாநிதி காலத்துல இருந்து திமுக கட்சிக்காக மேடையில் பேசிட்டு இருக்கவர். அந்த திமுக கட்சியை சார்ந்த அறியப்பட்ட பேச்சாளர் சொல்றாரு, எச்சசோறுங்கிறார். இஸ்லாமிய மக்கள் விஜய் கூட போய் நிற்கிறது எச்சசோறு திங்கிறதுக்கு சமங்கிறார். இப்ப இதெல்லாம் அவமானமா தெரியல, இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் நாம் தமிழர் கட்சியோ இல்லை Tamil தேசியவாதிகளோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா இஸ்லாமிய பெருமக்களை கேவலப்படுத்திட்டாங்க, இஸ்லாமிய மக்களை வந்து இழிவுபடுத்திட்டாங்க, எங்களுடைய பாதுகாப்பு என்னத்துக்கு ஆகிறது, எங்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வந்துருச்சு. எப்படி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வராமல் இருக்கும்? திமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கும்? இதே திமுக ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமியர்கள் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்ச்சியாக தேடி தேடி கைது செய்யப்பட்டாங்க. அவர்கள் மீது தடா சட்டம் போட்டாங்க, ஆயுத தடுப்பு சட்டம் போட்டாங்க. அப்படியெல்லாம் போடும் பொழுது இதே கலைஞர் கருணாநிதி தான் ஆட்சியில் இருந்தார். திமுக வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு துரோகம் விளைவிக்குது. 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்க இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணலான்னு சட்டம் இயற்றிய பிறகும், எல்லா சிறைவாசிகளையும் விடுதலை செய்யலான்னு இயற்றிய பிறகும் அது இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாதுன்னு எழுதுனது ஐயா கலைஞர் கருணாநிதி. குஜராத் கலவரம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசினா அதை வந்து நாங்கள் சீக்கிய படுகொலை குறித்து பேசுவோம்னு பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டு பிஜேபியில் இருக்கிற வாஜ்பாய் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு கொண்டாடியது இந்த திமுக. இன்னைக்கு மோகன் பகவத் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மோகன் பகவத் மதுரைக்கு வர்றாருன்னு, RSS சார்ந்த தலைவர் வர்றாருன்னு அந்த பகுதியை சுத்தமாக வச்சுக்கணும், அந்த இடத்தை கண்காணிப்புக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொன்னது இந்த திமுக அரசு. ஆம்பூர்ல பிரியாணி திருவிழா நடத்தலான்னு இருந்ததை பீஃப் பிரியாணி திருவிழா நடத்தக்கூடாதுன்னு ஏதோ ஒரு இந்து அமைப்பு கொடுத்ததுக்காக இன்று வரை அந்த திருவிழாவை நடத்தாமல் இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறது, இஸ்லாமியர்களை அவமானப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, இஸ்லாமியர்களை தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்துவது இந்த திமுக. அந்த திமுக கூட கூட்டணியில் இருந்துக்கிட்டு அந்த திமுக சொல்ற அந்த போடுற எலும்பு துண்டுகளுக்காக இப்படி நீங்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அடகு வச்சிருக்கிறீங்க. பழனி பாபா சொல்றாருல, இன்னைக்கு ஒரு சிறு துரும்ப தூக்கி அடிக்கும் பொழுது நீ கண்டுக்காம போனீங்கன்னா நாளைக்கு பெரிய கோடாலியா தூக்கி நடுமண்டையில போடுவான். இன்னைக்கு அதானே நடந்திருக்கு. நடுமண்டையில போட்டு சிறு கோடாலியை அவன் அடிக்கும் பொழுது, வாசிம் அக்ரம் கொலை செய்யப்பட்ட போது நீங்க அந்த கொலையை வந்து நீங்க எப்படி செய்யலான்னு நீங்கள் கொதித்து எழுந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கொலை நடந்திருக்குமா? ஜவஹர் அலி கொல்லப்பட்டிருப்பாரா? ஜவஹர் அலி கொல்லப்பட்ட பிறகாவது இஸ்லாமிய மக்களுக்கு இங்கே பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரி சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த மாதிரி ஆட்டையை போடுறதுக்கு, சொத்தை ஆட்டையை போடுறவனுக்கு எதிராக, நிலத்தை ஆட்டையை போடுறவனுக்கு எதிராக, மண்ணை ஆட்டையை போடுறவனுக்கு எதிராக, மலையை ஆட்டையை போடுறவனுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும்னு அன்னைக்கு நீங்கள் போராடி இருந்தா கூட, 3 மாதம் கூட ஆகலை, அப்படி நீங்கள் போராடி இருந்தா கூட இன்னைக்கு ஜாகிர் ஹுசேனுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கு அவரையும் பறி கொடுத்துட்டு இன்னமும் நீங்கள் வந்து சிறுபான்மையின பாதுகாவலர் ஸ்டாலின் காப்பாற்றுவார், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் வந்து காப்பாற்றுவார், நோன்பு கஞ்சி குடிக்க வந்துட்டாங்க, நோன்பு திறக்க வந்துட்டாங்க, இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடத்திட்டாங்க, இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடத்திட்டதுனால இஸ்லாமிய மக்களுக்கு விடுதலை கிடைச்சிட போதா? இஃப்தார் நோன்பு நடத்துறதுனால இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு உரிமைகள் கிடைச்சிட போதா? இஃப்தார் நோன்பு நடத்துறதுனால அமைச்சர் KN நேருவோ, அன்பில் மகேஷோ, அல்லது மு.க. ஸ்டாலினோ, உதயநிதி ஸ்டாலினோ, இல்லை இங்க இருக்கிற ஆ ராசாவோ இஃப்தார் நோன்புல வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால வக்ஃபுனுடைய சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்படுதா? எல்லாத்தையும் ஆட்டையை போறதே அந்த கட்சியில் இருக்கவங்க தான். இதை இஸ்லாமிய மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கு யார் உங்களுக்கு அரணாக நிற்கிறா, யார் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறா? இங்க கட்சிகள், திமுகங்கிற கட்சி ஆட்சியில் இருக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிற மக்களை துன்புறுத்தி, இங்கே இருக்கிற மக்களுடைய இடத்தை ஆட்டையை போட்டு, அவங்களுடைய பணத்தை ஆட்டையை போட்டு, வரியை ஆட்டையை போட்டு இவ்வளவு கொடுங்கோன்மை செய்கிற இவர்களை நம்பி மறுபடியும் போக போறீங்களா அப்படிங்கிறத இஸ்லாமிய பெருமக்கள் நீங்கள் தான் முடிவு செய்யணும். இது என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன். அது ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் எத்தனை காலத்துக்கு நீங்கள் அவங்க பின்னாடி போவீங்க? மறுபடியும் அவங்க பிஜேபி கூட போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்று இருக்குதா? ஏதாவது ஒரு நம்பிக்கை அவர்கள் கொடுப்பாங்களா? கொடுக்க முடியாது. ஏன்னா அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இதை சொன்னதும் திமுக தான். திமுக தான் இதை ஆண்டாண்டு காலமாக செயல்படுத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த கோரமுகமான இந்த திமுகவை ஆட்சியை விட்டு இறக்குறது மட்டும்தான் இங்கே இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு. இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு. இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது. இதே போல தான் இப்போ என்ன திமுக செய்யுதோ இதை தான் 2010 காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய இடத்தையும் ஆட்டையை போட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட்சிக்கு வருவோமோ வரமாட்டோமோ அப்படின்னு தெரியாமல் ஒட்டுமொத்த இடத்தையும் ஆட்டையை போட்டு, பணத்தை ஆட்டையை போட்டு இப்படி தான் செஞ்சாங்க. 10 ஆண்டுகள் கூப்பில் இருந்தாங்க. அந்த 10 ஆண்டுகள் கூப்பில் இருந்த அந்த திமுகவுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தது இந்த இஸ்லாமிய பெருமக்கள். இப்படி ஒரு தவறான நபரை தேர்ந்தெடுத்ததுக்காக நீங்கள் வருந்துங்க. அடுத்து வர்ற தேர்தலை இந்த திமுகவை ஆதரிக்கிறதை விட்டுட்டு உண்மையிலுமே இந்த சமூகத்துக்கு யார் பாதுகாப்பு, யார் இந்த சமுதாயத்தை மேம்படுத்த பேசுகிறா, யார் இந்த சமுதாயத்தை உரிமையோடு வாழ பேசுகிறா, வாழ வைக்கிறதுக்காக பேசுகிறா, யார் இந்த சமுதாயத்தினுடைய சொத்துக்களை பாதுகாக்க பேசுகிறா அப்படிங்கிறத நினச்சி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்துங்க. இந்த திமுகவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்பயாவது சிறுபான்மையின பாதுகாவலர்னு மாறுதட்டிக்கிற ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு ஒட்டுமொத்தமாக ஜாகிர் ஹுசேனுக்கு எதிராக 32 பேர் சேர்ந்து அவரை கொலை செய்யணும்னு திட்டமிட்டிருக்காங்க. அந்த 32 பேர் யாரு? கூலிப்படையை வைத்து எதற்காக அவங்க செஞ்சாங்க? உண்மை காரணம் என்ன? இதுக்கு உடந்தையா இருந்த காவல்துறை ஆய்வாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் திரு செந்தில்குமார் அவர்கள் எல்லோர் மீதும் உரிய விசாரணை நடத்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ முகமது தௌஃபிக்குங்கிற அந்த கிருஷ்ணமூர்த்தி நேரடியாக போய் சரணடைஞ்சிருக்காரு. நான் செய்யலைங்க, யாரோ கூலிப்படை செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சிருக்காரு. இது போன்ற குற்றவாளிகளுக்கு நீங்கள் தண்டனையை எவ்வளோ சீக்கிரம் பெற்றுக் கொடுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கும். இப்போ இந்த வழக்கு எப்படி போகும்? தௌஃபிக் வந்து நேரடியாக நான் வெட்டலை, அருணன் நான் வந்து வெட்டலை, அப்போ கூலிப்படை வெட்டிருச்சு. கூலிப்படை வெட்டினதுக்கு தனிப்பட்ட முரண் காரணம் அப்படின்னா அதில் ஒரு 6 பேர் சேர்ந்த நபர்கள் இருந்தாங்கன்னா, ஏற்கனவே கொலை வழக்குகள் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து நீதி வந்து எங்கேயுமே கொடுக்கப்படுவது இல்லை. 6 பேர் வெட்டுறாங்கன்னா அந்த 6வது ஆள் வெட்டும் பொழுது தான் உயிர் போச்சா, 5வது ஆள் வெட்டும்போது உயிர் போச்சா, உயிர் போனது எந்த நொடியில், இப்படியெல்லாம் விசாரித்து அந்த தண்டனையை நீர்த்து போக செய்து, அந்த வழக்கை நீர்த்து போக செய்து அது அப்படியே காலப்போக்கில் கடந்து போயிடும். பாதிக்கப்பட்ட ஜாகிர் ஹுசைனுடைய மகன் அவருடைய தந்தையினுடைய இறப்புக்கு நீதி கேட்கிறார். அந்த உரிய நீதியை உடனடியாக இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட அனைவரும் கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்படணும். ஆயுள் தண்டனையில் வந்து அவங்க முழுக்க முழுக்க அவங்க இல்லை உள்ள சிறைக்குள்ள என்னென்ன வேலைகள் செய்கிறாங்களோ, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுதோ அந்த பணத்தை பாதிக்கப்பட்ட அந்த ஜாகிர் ஹுசைனுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே ஒரு காவல் உதவி ஆய்வாளராக இருந்திருக்கிறவர். உங்களுடைய அவரே குறிப்பிட்டிருக்காரு, ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருக்கும் பொழுது அவருக்கு பிஎஸ்ஓவாக வேலை பார்த்தது இந்த ஜாகிர் ஹுசைன். உங்களுக்கு கீழே இருந்து உங்கள் கூட இருந்து வேலை பார்த்த நபருக்கே உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியலையே, நீங்கள்லாம் என்ன முதலமைச்சர், உங்களுக்கெல்லாம் எதுக்கு பதவி? உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு இப்படி நடந்திருந்தா, உங்கள் சொந்தக்காரங்க யாரையாவது இப்படி அடிச்சிருந்தா, இல்லை தாக்கி இருந்தா, இப்படி கொலை செஞ்சிருந்தா ஐயா மு க ஸ்டாலின் இப்படி தான் அமைதியாக இருப்பாரா? ஐயா உதயநிதி ஸ்டாலின் இப்படி தான் அமைதியாக இருப்பாரா? அக்கா கனிமொழி இப்படி தான் அமைதியாக இருப்பாங்களா? கொந்தளிச்சிருக்க மாட்டீங்க. கருணாநிதியுடைய குடும்பம், கருணாநிதியுடைய குடும்பம்னு. அப்போ அவர்கள்லாம் யார்? ஜாகிர் ஹுசைன் நீங்கள் தான் அப்பான்னு சொல்கிறீங்க. ஜாகிர் ஹுசைனுக்கு அண்ணனாக நீங்கள் இருக்கலாம்ல. ஜாகிர் ஹுசைனுடைய மகனுக்கு நீங்கள் அப்பான்னா ஜாகிர் ஹுசைனுக்கு நீங்கள் சகோதரர் தானே, நீங்கள் அவருடைய அண்ணனாக இருக்கலாம்ல. ஒரு அண்ணனாக இருந்து என்ன நடவடிக்கையை நீங்கள் உங்கள் தம்பியினுடைய கொலைக்கு எடுக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த சமூகம் பார்க்க தான் போகுது, நாங்களும் பார்க்க தான் போகிறோம்.